புடிச்சு பார். அழகா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. சூப்பர். ஆட்டா ஆட்டா ஆட்டா. Super super super. மாடு வெட்டி விடுறது. முட்டை முருகன் மாடு பிஆர்எஸ் மாடு. டை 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 சூப்பரா. ஐயா ஐயா பாத்தியா சேட்டை பாத்தியா? Jallikattu ல எதுவும் ஒளி மாடு இருக்க கூடாது. டை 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 ஐயா ஐயா டிக்கெட் மேல ஏத்துடா. போட்டோ ஒரு டவுசர் கிழிஞ்சு வச்சா. போட்டோ ஒரு டவுசர் கிழிஞ்சு வச்சு. ஆத்தி என்னடா இது? ரத்தம் வருதா நத்தம் வருதா? விளையாண்டா பீரோ. அழகா அழகா டை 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 சூப்பரா. வெள்ளை புள்ளி மாடு வெட்டி விடுறது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துரும்.
நூற்றி எண்பதா? சரி சரி, உள்ளே ஏறிட்டு உள்ளே ஏறிட்டு கால் பண்ணு.
அழகா அழகா சூப்பர் புடி. அருமையான புடி. சூப்பர். விட்டா தம்பி தம்பி விட்டா தம்பி.
உள்ளே ஏறிட்டு கால் பண்ணுறா.
அருமை. மாடு பிடிக்கா வாடா சிங்கம்டா. அங்க வாரு, எங்க பிடிச்சு போயிருக்க? வெள்ளச்சாமி கோனார் சஞ்சீவ் கலப்பா.
ஒரு அண்டாப்பா
மகேஷ் பையனுக்கு மாடு ஒரு அண்டா. அருமை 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 அருமை. மாடு வெட்டி விடுறப்பா. மாடு வெட்டி விடுறது.
மாடு வெட்டுப்படுறது.
மாடு வெட்டி விடுறது.
வாங்க அண்டா வாங்க. அடுத்த மாடு அடுத்த மாடு
தமிழ்நாடு Jallikattu பேரவை விருதுநகர் மாவட்டம் தலைவர் ஒரு ஆள் பிரியா Jallikattu பேரவை மத்தாள் மாடு. டை டை சூப்பரா. அப்படி பொம்பளை பிள்ளை மாதிரி சோழ்ச்சியில கொண்டு வந்திருக்காரு வினோத். மாடு வெட்டி விடுறதுப்பா. கட்டு வாங்கி கொடுப்போம். ஏய் தேடி இருக்கிறா வீடுகளை எச்சரிக்கை. புதுவை கனிமொழி கிருஷ்ணரு மாடு பிடிக்க போயா? மாடு வெட்டி விட்டது. அதான் விட்டு சங்கரனே பிடிச்சப்பார். சங்கரனே வழங்கும் ஒரு கட்டு. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீடுகளே எச்சரிக்கை. டை டை சூப்பரா சூப்பரா சூப்பர். யாருக்கும் பரிசுனா பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பரிசுனா பொங்கல் வாழ்த்துக்கள்.
மாடு மாடு கட்ட கொடுத்துருங்க.
மாடு பிடி மாடுனா யாருக்கும் இல்ல தம்பி. ரெண்டு கட்டு போயிட்டாங்கப்பா. இல்ல இல்ல திண்டுக்கல் மாவட்டம் ஆர் எஸ் ஸ்கூல் மாடியா. ஏய் நல்ல மாடுப்பா, சூப்பர் மாடியா. ஏய் ஏய் ஒரே ஆள் பிடியா இந்த மாட்டுக்கு. அதை பார்த்து பொதுமக்களுக்கு தீர்ப்பு. அதை நான் சொல்லித்தான் ஆகணும், என் பொறுப்பு. மாட்டை பிடிச்சு விட்டாங்கப்பா. அது எங்க வாழ்க்கை சார். நீங்க மேல ஏறுங்க சார்.
ஒரு அண்டா வாங்க
மாட்டுக்கு தெரியல. ஒரே ஆளு ஆளுடா ஆளுடா. மாடு வெட்டி விட்டது.
வாங்கி டைனிங் டேபிள் வாங்க.
Thank you thank you. மேலக்குணங்குளம் தனுஷ்கோடியால அண்டா மாடு வெட்டி விட்டது.
ஒரு அண்டா மாட்டுக்கு அண்டா வாங்க. மாட்டுக்கு அண்டா வாங்க.
அது என்ன பண்றீங்க? குடிக்கிறதுக்கு அதானே ஏன்னா லூசு போயில. மாடு வெட்டி விட்டு டேய் அந்த சேத்துல கீழே சொல்லு. தமிழ் வந்து லூசு போயில. ஒரு பெரிய அண்டா வெள்ளை புல்லட்டு. ஆத்தி இவன் பிடிச்சிருக்கா மாட்டை விடவே மாட்டானே. மாடு பிடி மாடு. அவன் பிடிக்கிறது கரண்ட் பிடிக்கிறது. ஆளுடா ஆளுடா சூப்பர். விட்டா தம்பி ஆறுமை பிடி. ஒரு சுத்தி சுத்திருக்கீங்க விட்டுறாதீங்க. ரெண்டு சுத்தி சுத்திருக்கீங்க விட்டுறாதீங்க நண்பா. ஆ மாடு பிடி மாடு வாடா. சிங்கம் குட்டி.
சிவா மாடியா மேலமடை சரவணன் சார்பாக மெக்கானிக் சிவா மாடு ஒரு அண்டா மாடு வெட்டி.
அடுத்த மாவட்டத்துல மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாவட்டத்துல ஹலோ, அதை மைக்கு கொடுத்துருங்க. வடமாடு புகழ் எஸ் எம் கே அவினாஷ் நினைவாக ஜி எம் ராமேஸ்வர் ஒரு கட்டு வாங்க. அடுத்த மாவட்டத்துல
முப்பது குட்டம் ஆட்டா ஆட்டா மாடு வெட்டி விட்டது.
வாங்கப்பா. கேகேஆர் குரூப் சார்பாக பண்ணிட்டு ஒரு டைனிங் டேபிள் புடிச்சுப்பார் புடிச்சுப்பார்.
ஒரு டைனிங் டேபிள் ஆத்தி இவன் பிடிச்சிருக்க பட்டு ஆச்சு மாடு பிடி மாடுப்பா.
டைனிங் டேபிள் வாங்கிங்க.
பிஆர் Jallikattu பேரு திருச்சி மேலூர் எஸ் குமார் சார்பாக சிவகங்கை மாவட்டம் சாத்தசன்பட்டி ஆரம் ஆரம் ராமச்சந்திரன் ஒரு ஒரு டைனிங் டேபிள் மாடு வெட்டி விட்டது.
ராமராஜன் சேர்வை மாடுப்பா. ஒரு டைனிங் டேபிள் போட்டுவிடுங்க.
புடிச்சு பாரு, ஒரு பெரிய அண்டா மாடு வெட்டி விட்டது. தம்பி மேல ஏறவே நல்லா தூக்குற நிக்கிய மெதுவா தூக்குற வரமாடு இளைஞர் அணி துணைத் தலைவர் தரணி அவர்களது மாடு ஒரு அண்டா கொடுத்துருங்க. மாடு வெட்டி விட்டது. போக்குன பஸ் சிங்கம் ஒரே ஆள் புடா, ஒரே ஆள் ஒரே ஆள் புடி, சிங்கம் ஒரே ஆள் புடி. ஆறு மணி ஆறு மணி மாடு வெட்டி விட்டது.
கட்டு வாங்க, கட்டு வாங்க.
இதான் வாங்கிக்கோ. மதுரை மாவட்டம் ராஜாக்கோள் எஸ் எம் கிருஷ்ணன் ஒரு dining table. Super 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 super. மாடு வெட்டி விட்டது.
ஒரு நிமிஷம் பாருங்க, ஒரு நிமிஷம் பாருங்க. அண்ணே, கேட்டு சாத்திடுங்க. ஒரு நிமிஷம் அண்ணா, கேட்டு சாத்திடுங்க. அண்ணா, இங்க வாங்க, டைனிங் டேபிள் வாங்க. ஏ கமிட்டிக்கு வெள்ளை பண்ணி போறவங்க என்ன பண்றீங்க? இடைக்காட்டூர் மாமல்லி வாத்தியார் மாடுப்பா. மாட்டின் பாயர் ரெட்டுப்பா. ஒரு அண்ணா புடிச்சுப்பார். மாடு வெட்டி பெற்றது ஒரு அண்ணா வாங்க.
மாடு வெட்டி விட்டது.
ஏ சம்பவம் சம்பவம்
நினைவாக கே ஆலங்குளம் பாபு மாடு ஒரு அண்டா.
ஒரு அண்ணாப்பா.
Super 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 super. மாடு பிடி மாடியா ஆறு மாடு ஆறு மாடு.
அண்ணா வாங்க. வீடு வந்து அண்ணா வாங்க. போ
முத்துப்பட்டி ஆறு மாடு ஒரு அண்டா ஒரு அண்டா பத்திரம் வாங்கினேன். மாடு வெட்டி விட்டது. மாவட்டம் இடைக்காட்டூர் ஆவணா முருகேசன் சேர்வு மாடு மாடு வெட்டி விட்டது.
ஒரு அண்ணா
மாடு வெட்டி விட்டது.
வாங்கிக்க, மாட்டுக்கிற வாங்க. நான் இந்த வெள்ளை பண்ணி போட்டவங்க என்ன பண்றீங்க?
இங்க மணிமாரியா காளி பிரதர்ஸ் மாடு மாட்டின் பேர் காளி. அதை மாட்டை பிடிச்சாலும் காளி. ஆளுடா ஆளுடா ஒரு அண்டா மாடு வெட்டி விட்டது.
வெளியே
மாட்டின் பேர் வெட்டி விட்டுப்பா. ஆளுடா ஒரு அண்டா மாடு வெட்டி விட்டது.
மீனாட்சிபுரம் புதூர் முனிமலையா ஒன்று புள்ளி வளர் ஒரு அண்டா மாடு வெட்டி விடுறது. தட்டுவோம் தட்டுவோம் போட்டு தட்டு வேகப்படுத்து. முனியாண்டி செல்வம் மாடியா ஒரு அண்டா பழங்காலத்தை முனியாண்டி செல்வம் மாடு ஒரு அண்டா கேட்டியார் வந்து அண்டா மாடு வெட்டி விடுறது.
மாடுக்கு அண்டா வைங்க. அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு
அலங்கூர் ஒத்த வீடு செல்வம் அம்பலம் மாடு சூப்பர். வெள்ளை புல்லட்டு வெள்ளை புல்லட்டு ஆச்சா மாடு வெட்டி விடுறது.
சங்கரே
மதுரை மாவட்டம் கொம்பு பிடிக்காத வாழை பிடிக்காத காலை கிட்டி விடக்கூடாது. ஆயிரா ஆயிரா சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுறது.
அண்டா அண்டா போட்டுடுவேன்.
குருவித்துறை கம்பம் என் பிடிச்சுப்பா கேட்டியார் வழங்கு ஒரு அண்டா.
கருப்பா.
Tie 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 நொறுக்குடா நொறுக்குடா. என் ஆத்தா கேள்வி சொன்னாலும் செல்லுடா. என் அம்மா என்னது மாடு வெட்டி விடுறியா? சூப்பர் மாரியா கேள்வி கருப்பு சூப்பர். சேலம் ஒரு அண்டா சூப்பர் மாரியா சூப்பர் மாடு மாடு வெட்டி விடுறது.
அடுத்த மாடு அடுத்த மாடு வந்துடுவேன்.
டோக்கன் டோக்கன் ஆயா சூப்பர் மாடு புல்லட்டு மாடு வெட்டி விடுறது.
அடுத்த மாடு அடுத்த மாடு வந்துடுவேன்.
ஏன் ராசா அவர்களுக்கான அழகா அழகா சூப்பர் மாடு வெட்டி விடுறது.
டோக்கன் வாங்கிக்க.
தம்பி டோக்கன் வாங்கிக்க. தரப்படும் புதுக்கோட்டை ஒரு தாய்ப்பட்டி கண்ணு மாடு பீசை கண்ணு மாடியா மாடு வெட்டி விடுறது.
ஒரு கட்டு வாங்க.
செட்டு ஒரு மாடு அழகா அழகா மாடு வெட்டி விடுறது. தம்பி கயிறு போடுறவங்க என்ன போட்டு தள்ளி போடுங்க. ஆண்டாள்புரம் ராகுல் பிரதேஷ் மாடு பாண்டி மாடு வெட்டி விடுறது. தம்பி சதீஷ் காலையா ஒரு கட்டியா அழகா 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 சூப்பர் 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 மாடு பிடி மாடு.
ஒரு கட்டு கட்டு வாங்கி தம்பி.
எஸ் எம் ராசு கொட்டப்படி தலைவர்
ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் புடிச்சு பாரு. கேட்டியார் கூட சொன்னா ஒரு டைனிங் டேபிள்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வள்ளிவிலாஸ் ஆறு பள்ளியப்ப ஓடிப்போ.
அடே வரிசையில மாடு கொஞ்சம் மாடு விடுங்க.
சூப்பரா டை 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 வெள்ள புல்லட்டு வெள்ள புல்லட்டு ஓடிப்போ ஓடிப்போ.
ஒரு கட்டு ஒரு கட்டு
ஒரு கட்டியா ஒரு வாய் கட்டு அழகா அழகா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆட்டா ஆட்டா அதான் கொம்ப பிடிச்சாங்க தம்பி கொம்ப பிடிக்காம பிடிச்சிக்க விட்டுறாங்க. சூப்பர் மாடு வெட்டி விடுங்க தம்பி.
வயிறு வாங்க.
வெள்ள மாடு சூப்பர் மாடு நல்ல மாடு தயார் மாட போச்சு. நல்லா மாடு போச்சு. அழகா அழகா ஒரு அண்டா மாடு வெட்டி விடுறது. சி கே ராச பிரிவு அவர்களது ஜின்னா யாருக்கு?
அண்ணே கொஞ்சம் மாடு வந்து விரைந்து அனுப்புங்க. மெடிக்கல் செக்கப்ல மாடு கொஞ்சம் விரைந்து அனுப்புங்க.
சூப்பர் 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 மாடு வெட்டி விடுறது.
அண்ணே பரவாயில்ல, கொஞ்சம் மெடிக்கல் செக்கப்.
அழகா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு பிடி மாடுப்பா. மதுரை மாவட்டம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அழகுடா அழகுடா, டை சூப்பரா வெள்ளை புல்லட்டு ஓசியில ஓட்ட மாடு வெட்டி விடுது. இதை திங்கேண்டா வந்த லவக்கிட்டு கப்பக்கூடாது. வெள்ள வெள்ளை பண்ணு பரிசு. டைனிங் டேபிள், dining table.
டைனிங் டேபிள்
கர்மங்கர் ஐயப்பனா கொக்கா மாடு வெட்டி விடுறியா?
டைனிங் டேபிள் வாங்கிங்க.
மதுரை மாவட்டம் மாட்டை பிடிச்சா என்ன எவ்வளவு பாருங்க, எவ்வளவு இருக்கு இங்க போட்டு ஐயாயிரம் ரூபாய் போட்டிருக்காரு. இங்க பத்தாயிரம் ரூபாய் போட்டிருக்காரு, ஐயாயிரம் ரூபாய் இருக்கு. கருணை மாறன் காரியா மாடு வெட்டி விடுது. என்னை மட்டும் அமுக்காம இல்லைங்க, ஒரு ஒத்தாசை பண்ணுங்க எனக்கு.
டைனிங் டேபிள் இல்ல, டைனிங் டேபிள். அண்ணே, இந்த போட்டி கடைசி மூணு மாடு.
கல்லர் அரசு சேதுமானியா மாடு பேர் கைவி யாத்தி கைவி அம்பா மாட்டு பேர் மாடு வெட்டி விடுது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள்
மாடு அதுதான் ரெண்டு ஊருக்கு போட்டிருக்கு. நான் கூட ஏதோ போட்டு மாடு வெட்டி விடுது.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிங்க.
ரெண்டு வீட்டு அதே போட்டிருக்கு.
கடைசி
அந்த வீடு கொடுத்துருவோம். கே எம் காமேஷ் திவாகர் பிரஸ் மாடு.
பூங்குஞ்சிக்குளம் ரோஹித் மாடு எழுதுடா.
சூப்பர் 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 மாடு வெட்டி விடுது.
ஏன்னா ஏ என் பேர் தமிழ்நாடு Jallikattu போச்சு, பூங்குஞ்சிக்குளம் சண்டை மாடு எழுது.
அடுத்த அப்புறம்.